வணக்கம். தமிழ் கருத்துக்களம் 20ஆம் தேதி தை மாதம் 2017ஆம் ஆண்டு. இன்றைக்கு தேசம்நெட் ஜெயபாலனோட கதைக்கு இருக்கிற விஷயம், பிரபாகரன் சுகமே இருக்கிறார் அமைச்சர் டெனீஸ்வரன் பிபிடியில் பேசுகிற பேச்சு பற்றி. இந்த பேச்சின் ஆரம்பம் என்ன, இந்த பேச்சின் அர்த்தம் என்ன, இந்த பேச்சுக்கு இருக்கிற அரசியல் என்ன, இந்த பேச்சுக்குரிய தேவை என்ன, இந்த தலைமைகள் என்று சொல்லப்படுபவர்கள் குறிப்பாக அமைச்சராக இருக்கிறவர் இப்படியான கருத்துக்களை சொல்வதென்ற அடிப்படை நோக்கங்கள் என்ன, இதை பற்றி ஒரு சிறிய கலந்துரையாடல் ஜெயபாலோட செய்ய இருக்கிறேன். வணக்கம் ஜெயபால்.
வணக்கம் சோதி. வணக்கம்.
இரண்டால் விபிடியில் தோழர் டெனீஸ்வரன் பேசினதை பற்றி நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, நீங்கள் கட்டுரை எழுதியிருக்கிறீர்கள், கருத்து எழுதியிருக்கிறீர்கள்.
ம்.
நான் கேட்கிறேன் என்றால், புலிகள் இவ்வளவு காலம் இருந்து போய் இப்போ 7 வருஷம், அந்த 7 வருஷத்துக்குள்ள இவர்கள் எல்லாம் மக்களோட பொறுப்புகள் எடுத்து விஷயங்கள்லாம் எடுத்து நடத்தினா பிறகட்டும், இப்பவும் சொல்ல வேண்டிய தேவை என்ன? ஆனால் நான் பார்த்தேன் இதே மாதிரியான பேட்டர்னை மற்ற அரசியல்வாதிகள்ட்டையும் இருக்குது. குறிப்பாக விஜயகலா மகேஸ்வரன் கூட பேசுகிறா அப்படித்தான். புலிகள் வந்தால் நாங்கள் பிரதம பதவி கொடுப்போம், அவருக்கு சிலை வைப்போம் என்று பேசுகிற ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் பிரதம. இதுன்ற அடிப்படைகளை பற்றி எடுத்துக்கணும்.
இல்லை, அடிப்படையில் என்ன இவைக்கு வடிவாக தெரியும் தானே வரமாட்டாருண்டு.
ம்
இப்போ பிரபாகரன் இன்றைக்கு போராட்டம் திருப்பி ஆரம்பிக்குமெண்டோ அல்லது விடுதலை புலிகள் இன்னொரு போராட்டத்தை நடத்துவார்கள் என்றோ தெரிஞ்சிருந்தால் நான் நினைக்கிறேன் இவர்கள் மௌனமாக இருந்திருப்பினும்.
ம் ஆ
என்றால் அந்த போராட்டம் அப்படி ஒன்று ஆரம்பித்தால் அது இந்த முதல் படுகொலையாக செய்யப்படுபவர்களாக இவதான் இருந்திருப்பினும்.
ம்
டெனீஸ்வரனோ சசி விஜயகலாவோ தான் இருந்திருப்பினும். புலிகளுடைய வரலாறு அப்படித்தான். அப்போ இவர்களுக்கு வடிவாக தெரியும் இது என்ன நடக்குதுன்ற விஷயம் வடிவாக தெரியும். ஆனால் எனக்கு என்ன எங்களை உறுத்துற விஷயம் என்னென்றால், இவர்களை நம்பி இந்த மக்கள் இவ்வளவு தூரம் ஒரு வாக்கை அளித்து இவர்களை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிற பொழுது, பாராளுமன்றமோ மாகாண சபை அனுப்பிக்கிறோம், அந்த மக்கள் மீது அந்த மக்களை ஏமாத்தலாம் என்ற ஒரு சிந்தனை வருகிறது தானே உங்களுக்கு.
ம்
இவ்வளவு நம்பிக்கையோட அந்த இது ஒரு நம்பிக்கை துரோகம் என்று தான் நான் பார்க்கிறோம். அந்த மக்களுக்கு அந்த மக்களை நம்ப வச்சு கழுத்தறுக்கலாம் என்று யோசிக்கிறோம்.
நான் கேட்குறேன் இரண்டால், இப்போ தமிழ் விடுதலை, தமிழற்ற விடுதலை போராட்டம் சம்பந்தமாக புலிகளுக்கு ஒரு பங்கு இருக்குது, அரசுக்கு எதிராக போராடுற பங்கு இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
விடுதலை புலிகள் அதில் தங்களை அர்ப்பணித்த ஒரு பெரிய பாரிய விஷயம் இருக்குது. வடக்கு கிழக்கு தமிழ் தாயகம் என்ற ஒரு உறுதி எழுதின ஒரு போராட்டம் நடந்திருக்கு, அதில் பிரபாகரனுக்கு முக்கிய பங்கு இருக்குது.
ம்
அந்த அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இவர்கள் அவமதிக்கிறார்களா இது செய்வதன் மூலம்?
நிச்சயமாக. என்னண்டா இருக்கா அந்த வல்வெட்டித்துறை மண்ணில் போயிருந்து கொண்டு அவர் அந்த அந்த விஷயங்களை பற்றி காய்ச்சிருக்கலாம்.
ஓ
இலங்கை அரசாங்கத்தின் ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர் போராடின அந்த போராட்டத்தின் கடைசி எல்லை வரைக்கும் அந்த நாட்டிலேயே அந்த மண்ணிலேயே இருந்தது.
ம் ஓ
இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களே பல பேர் தங்களுடைய குடும்பங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறோம், அல்லது வெளிநாட்டில் வச்சுட்டு தான் இலங்கையில் இருக்கணும். ஆனால் அப்படி இருந்தும் வெளிநாட்டுக்கு போகலாம் என்ற ஒரு நிலைமை, வெளிநாட்டுக்கு போயும் வந்திருக்கிறார்கள் அந்த குடும்ப உறுப்பினர்கள்.
விடுதலை புலிகள் முக்கியமானவர்கள். ம்
போயும் வந்திருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் அவர்கள் அந்த இறுதி யுத்தத்தில் அந்த மண்ணில் தான் இருந்திருக்கிறோம். அந்த அந்த விஷயங்களை கூட கதைச்சிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இது இந்த இந்த இதில் பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மக்களை நாங்கள் இன்னமும் சொல்லி ஏமாத்தலாம் என்ற ஒரு மனப்பாங்களை நாங்கள் அரசியலை மேற்கொள்றதுக்கு தானே.
ம்
இது டெனீஸ்வரன் என்ற தனிப்பட்ட ஒரு மாகாண அமைச்சருடைய ஒரு விஷயம் மட்டும் இல்லை.
ம்
இது ஒரு டெலோ என்ற ஒரு தமிழீழ விடுதலை இயக்கம் என்ற ஒரு கட்சி ரீதியாக இது சம்பந்தமான சில கொள்கைகளை வச்சிருக்கணும் என்று நான் நினைக்கிறேன்.
கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை, நிலைப்பாடு வச்சிருக்க வேணும் அல்லது அதை வெளிப்படுத்த.
ஏன்னா கட்சிக்கென்ற ஒரு அரசியல் தளம் இல்லாமல் இருக்கிறதால தான் இப்படி கட்சிக்கு வாரவே போறவை எல்லாரும் என்னவும் காய்ச்சிட்டு போகலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை, அதை நான் புரிஞ்சு கொண்டேன். நான் என்ன, தமிழ் விடுதலை இயக்கத்தின் அமைப்பு, அந்த கட்டமைப்பு, அவர்கள் எப்படி ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கார்கள், அந்த கட்சியின் கட்டமைப்பு இயங்குகிற பண்பு அப்படி என்று பார்த்தால் அந்த விஷயத்தில் இருக்க தவறு தான் இந்த விஷயத்துக்கு காரணம். அது புலம்பெயர் நாடுகளில் இருக்க தமிழ் விடுதலை இயக்கத்தின் அமைப்புகளில் இருந்து நாட்டில் இருக்கிற விடுதலை இயக்க தமிழ் விடுதலை இயக்கத்தின் கட்சி அமைப்பு, கட்சி முறை, அந்த படிமுறைகள், அவர்கள் எப்படி இயங்குகிறார்கள் என்ற விஷயத்தை அது ஒரு பெரிய ஆய்வுக்கு உட்படுத்த முடியும். அது அதில் இருக்கிற சரிபிள்ளைகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு நான் தகவல்களை வச்சிருக்கேன் அவைகளை பற்றி. அந்த விஷயம் அவர்கள் இயங்குற பண்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் பிரச்சனை. அவர்கள் என்றால் அந்த ஒரு தனி மனுஷன் கருத்து ஒரு கட்சியின் கருத்தாகுது, ஒரு கட்சியின் கருத்து அங்க ஒரு ஒன்றுமில்லாம போகுது, கட்சிக்கு ஒரு ஒரு இல்லாம போகுது. இப்படியான தவறுகள் அங்கே நடக்குது. அந்த தவறுகளை அவை இன்னும் சரியா அறிஞ்சு கொண்டு திருத்த முடியாம இருக்கணும்ன்றதான் என்னுடைய.
இல்லை, என்னென்னால் பார்த்தீங்களா, இப்போ இன்றைக்கு நான் இங்கே வர்றதுக்கு முதல் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கான ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார்.
ம் ஓ
அந்த அந்த இனாகுரேஷன் உரையை கேட்டிருந்தேன்.
ம்
ஒரு மோசமான ஒரு ஜனாதிபதியாக ஒரு தெரிவு செய்யப்பட்ட போதும் டொனால்ட் ட்ரம்ப் என்ற உரையில் தான் என்ன செய்வேன், அந்த தன்னுடைய கொள்கை அடிப்படையில் தான் என்ன என்ன விஷயங்களை செய்ய பார்க்கிறேன்ன்றது அந்த அவருடைய அந்த அந்த உரையில இருந்தது.
ம் ம்
அந்த அந்த அவருடைய அந்த போக்கு அந்த கொள்கையோட எங்களுக்கு உடன்பாடு இல்லாட்டிலும் ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் அதில் வச்சிருக்கிறார்.
ம் ம்
ஆனால் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரி, மாகாண அமைச்சர் இப்போ உங்களை நீங்கள் ஒரு உரையை ஆட்ட வரும் பொழுது
ம் போராடின ஒரு இனத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதான் அந்த முக்கியமான
அந்த உரையை வைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தங்களோட கொள்கை திட்டங்கள், தங்களோட செயற்பாடுகள், எதிர்காலம் பற்றின இந்த விஷயங்கள் சம்பந்தமான ஒரு ஒரு உள்ளார்ந்த அறிவோட அந்த உரையை வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எதிர்காலம் பற்றி, ம்
நீங்கள் மக்களை எப்பவுமே ஏமாத்தலாம் என்ற சிந்தனையிலேயே இந்த உரையில வைக்கிறது வந்து இது வந்து தமிழரசு கட்சி இந்த காலத்தில் இருந்து நடக்கிற இந்த அரசியல் உரை இன்றைக்கு ஒரு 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 விடுதலை இயக்கமாக இருந்த இயக்கத்தின் உரை கூட அதிலும் பார்க்க மோசமாக அல்லது அதே லெவலில் இருக்கிறன்றது வந்து நான் நினைக்கிறேன் மிகவும் கவலைக்குரிய விஷயம்.
ம் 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 இல்லை, இந்த தமிழ் விடுதலை போராட்ட அமைப்புகள் தமிழ் அரசியல் கட்சிகள் பெரும்பான்மையானவர்களுடைய பேச்சுக்களும் கருத்துக்களும் தமிழ் மக்களை ஒன்றுமில்லாத நிற்கதியாக்குற நிலைமைக்கு கொண்டு போற பேச்சுக்களும் செயல்பாடுகளும் இருந்திருக்குது. அதுதான் நாங்கள் கடந்த 60 வருஷத்தின் ஒட்டுமொத்த விமர்சனம் அதுதான்.
இல்லை, எனக்கு அந்த இளம் வயதில் நாங்கள் கூடுதலாக இந்த ஒவ்வொரு பொங்கல் வரைக்குள்ளேயும் அடுத்த பொங்கலுக்கு தமிழீழத்தில் பொங்கல் என்ற ஒரு ஒரு அலியொண்டு விடப்படுறது.
ம் ம் ம்
இது என்றால் இப்போ அடுத்த பொங்கலுக்கு தலைவர் வருவார் என்ற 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 அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீ வைக்க பார்க்கிறார்கள்.
ம். இல்லை, நான் அதுக்கு ஒரு சுருக்கமான வசனம் சொல்லுவேன் என்றால், 2000ஆம் ஆண்டு தேவன் வர போகிறார், ஜேசு வர போகிறார் என்று சொல்லி இங்கே ஒரு பதட்டம் ஒன்று உலகம் சொல்லுவோம் 2000 ஆண்டு.
ம் ம் ம்
அது மாதிரியான இந்த ரீல்களை விடுறதுல எல்லா இடமும் நடக்குது. அது இங்கே ஒரு அந்த கிறிஸ்தவ பாரம்பரியத்தின் பின்னணியோ தெரியாது, ரெடீஸ்வரனும் அப்படி யார் பிரபாகரன் தேவன் வருவார் என்று கதைச்சு போட்டாரோ தெரியாது. பொதுவாகவே கதைக்கக்கூடிய ஆக்கள் அப்படி. ஏன்னா கிறிஸ்தவ பரம்பரைகள் கூடுதலுக்கு தேவன் வருவார், கடவுள் வருவார் என்று கதைக்கிற ஒரு ஆக்கள் இருக்கு அப்படி.
ம்.
சரி, இப்போ என்றால் விடுதலை புலி அதை பற்றி கதை.
ஆனால் இவர் ஒரு நம்பிக்கையோட கதைக்கலைன்றதான் உண்மை. இவருக்கு இந்த இந்த விஷயம் என்ன நடந்தன்றது வடிவா தெரியும்.
ம்.
இவர் இந்த ஏமாத்தலாம் என்ற நோக்கத்தில் கதைச்சதுதான் மிக மோசமான விஷயம். இப்போ தேவன் வருவார் என்று சில பேர் கதைக்கக்குள்ள கூட அவர்கள் தங்களை அறியாமலே அதை நம்புகிறார்கள். ஆனால் டெனீஸ்வரன் இதை நம்பி கதைக்கல.
ஓகே ஓகே.
டெனீஸ்வரன் முற்று முழுதாக இந்த விஷயத்தை தெரிஞ்சு வல்வை மக்களையும் ஏமாற்றலாம் என்ற மனதில் வச்சுக்கொண்டு தான் அதை சொல்லியிருக்கிறார்.
ம். என்னுடைய கேள்வி என்னென்றால், குறிப்பாக டெலோ, ஸ்ரீசபா, நாபா, அமிர்தலிங்கம் போன்ற கொலைகளுக்கு முக்கியமான பொறுப்புடையது புலிகள்.
ம்
இது பாரிய தவறுகள்.
ம்
அமிர்தலிங்கத்தின் தவறு, இன்றைக்கு நாபாவின் தவறு, ஸ்ரீசபா மீதான தவறு, இந்திய இராணுவத்தோட மோதியது எல்லாம் ஒரு பாரிய தவறாக இன்றைக்கு நாங்கள் கணிக்கிற விஷயங்கள்.
ம்
இந்த விஷயங்கள் பற்றி ஒரு வசனங்கள் கூட எடுக்காமல் இந்த விஷயங்களின் தவறுகளில் இருந்துதான் நாங்கள் இன்றைக்கு நிற்கதியான நிலைமையில இருக்கிறோம் என்றதை பேசாமல் தலைவரை பற்றி பேசுறது. குறிப்பாக என்ன இருக்கிறனால், இந்த தலைவர் வருவார் இருக்கிறார் என்று பேசுகிற ஆட்கள் என்ற மனதில் இருக்கிற ஒரு கபடத்தனத்தை நான் அவதானிச்சு சொன்னேன் சொன்னால், விடுதலை புலிகளின் சொத்துக்களையும் பணத்தையும் அபகரித்தவர்கள் அந்த பணத்தையும் சொத்தையும் ஒழிப்பதற்கு பாவிக்கிற வசனம் தலைவர் வரட்டும் கொடுக்கிறோம்.
நிச்சயமா
இதுக்கும் டெனீஸ்வரன், அமைச்சர் டெனீஸ்வரன் இப்படி பேசினதுக்கும் ஒரு ஒரு தொடர்பு, ஒரு தொடர்பாக இருக்குமா போல.
இல்லை, அமைச்சர் ஒரு தொடர்பு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. என்றால் இன்றைக்கு வடமாகாண சபையில் ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட எல்லா அமைச்சர்களுக்கு எதிராகவுமே வைக்கப்பட்டிருக்கு.
ம்
அதாவது 100% ஊழல் நிறைந்த ஒரு அமைச்சராக தான் வடமாகாண அமைச்சரவை.
ம்
அதில் இவர் இந்த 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 பிரபாகரன் வருவார் அல்லது அண்ணன் வருவார் என்ற விஷயம் வந்து தான் செய்த ஊழல்களை மறைக்கிறதுக்கு இவர் எடுத்துக்கொள்கிற ஒரு கவசம்.
ம் ம்
இவர் இப்போ புலித்தோலோட போக்க பார்க்கிறார், தன்னுடைய ஊழல் மோசடிகளை வெளியில தெரியாமல் இருக்கிறது.
ம் ம் ம்
டெனீஸ்வரனுக்கும் பொன் ஐங்கரநேசனுக்கும் இடையில யார் மிக கூட ஊழல் செய்தார்கள் என்ற ஒரு போட்டியே இருக்குது.
ம்
அப்போ இன்றைக்கு தமிழ் மக்கள் இவையெல்லாம் நம்பி எவ்வளவு தூரம் அடுத்த கட்டம் நோக்கி போகலாம் என்ற ஒரு பிரச்சனை.
ம்.
நினைக்கிறேன் இந்த கட்சிகள், அதாவது குறிப்பாக இப்போ நாங்கள் ஒரு காலகட்டத்தில் தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி போன்ற மிதவாத கட்சிகள் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு தான் இந்த இளைஞர்கள் ஆயுதம் எடுத்தவர்.
அதுகளுக்கு எதிராகத்தான் அதே
இன்றைக்கு அதே இளைஞர்கள் அந்த கட்சிகளிலும் பார்க்க மிக மோசமாக மக்களை ஏமாற்றலாம் என்று வெளிக்கிறத வந்து செய்கிறது வந்து மிக மோசமான விஷயம் நான் நினைக்கிறேன்.
ஒரு அரசியலை செய்கிறது என்று வச்சுக்கொண்டு ஒரு அரசியலை செய்கிறது. புலிகள் காலத்தில் புலிகள் செய்த தவறுகளை செய்யவில்லை என்றும், புலிகள் செய்யாததை புலிகள் செய்ததென்றும் என்ற மாதிரியான ஒரு இந்த தொங்கல்லேருந்து அந்த பக்கலுக்கு தலைகீழான ஒரு கதை அரசியல் விஷயம் நடக்குது.
அந்த நடக்குது.
குறிப்பாக விஜயகலாவின் பேச்சுக்களையும் கவனிச்சிங்க என்றால், தலைவர் பிரபாகரனுக்கு சில வைப்பன், தலைவர் பிரபாகரன் வந்தால் பிரதம மந்திரி பதவி கொடுப்போம், இப்படியெல்லாம் யூஎன்பி கதைக்குது.
ம். இல்லை இல்லை
இல்லை, அந்த யூஎன்பிக்கு பரலலாக டெலோவின்ற கதையும் வரும்போது யூஎன்பியின் டெலோவும் இப்படி கருத்துக்களை புலிகள் சம்பந்தமா வைக்கலாமா?
இல்லை, எனக்கு இதுதான் என்னென்னா, நாங்கள் இந்த வெளிநாட்டு இந்த வெளிநாடுகளில் வாழ்கிறதால எங்களுக்கு ஒரு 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 இது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்னென்றால், இப்போ பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் வட அயர்லாந்து ஐஆர்ஏ போராளிகள் வந்து தங்களோட போராட்டத்தை, அந்த ஐஆர்ஏ போராளிகளுடைய போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படுது.
ம்
சின்ஃபெயின் பதவிக்கு வருது.
ம்
சின்ஃபெயின் பதவிக்கு வந்தால் சின்ஃபெயின் தன்னுடைய ஆயுத கலாச்சாரத்தை முற்றிலும் திறக்குது, அதாவது நிராகரிக்குது.
ம் ம்
ஐஆர்ஏ ஆயுத கலாச்சாரத்தை முற்றா நிராகரித்து தாங்கள் ஒரு ஒரு அரசியல் அமைப்பாகத்தான், அரசியல் ரீதியாகத்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரலாம் என்று அவர்கள் முழுமையாக நம்பி அதை நோக்கித்தான் போகிறார்.
அமைப்பாக, முழுமையான அரசியல் அமைப்பாக. ம் ம்
ஆனால் இன்றைக்கும் எங்கட மிதவாத தலைவர்கள் இன்றைக்கு அங்கே வந்து இந்த மாற்றத்துக்கு இன்னும் வரையில.
ம் ம்
அவர்கள் ஒரு மிக மோசமான சந்தர்ப்பவாதிகளாகத்தான் இன்றைக்கும் இருக்கிறார்.
இருப்பிடம் இருக்க முடியும். ஏனென்றால் அதுக்குரிய ப்ரோசஸ் நடக்குது.
ஏனென்றால் அவைக்கு வந்து அவைக்கு ஒரு ஒரு தெளிவான பார்வை இல்லை, தெளிவான சிந்தனை இல்லை.
ம்
அந்த நேரத்தில் எது தோன்றுதோ அதை கதைச்சிட்டு போயிடும்.
ம் அதான் உண்மை.
இப்போ இன்றைக்கு எங்களுக்கு இன்றைக்கு இந்த அரசியல் தீர்வு எங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நான் நினைக்கல முற்று முழுதாக சிங்கள அரசாங்கத்தில் தான் நாங்கள் இதை சொல்லலாம்.
ம் இல்லை, பொறுப்பு இல்லை, நாங்களும் பொறுப்பு.
ஏன்னா தமிழ் தலைமைகள்கிட்ட வந்து அந்த தீர்வை கொண்டு அந்த தீர்வை பெற்றெடுக்கிறதுக்கான அந்த ஆளுமையும் இல்லாத ஒரு நிலைமை தான்
ம் இல்லை, ஆளுமைக்கு முந்தி குறைஞ்சபட்சம் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்து ஏதாவது கதைக்கிறோமா? அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இருந்து தங்களுக்கு ஒரு பொதுவான வரவு திட்டம் கொண்டு வரலாம் தானே. தமிழ் மக்களுக்கான நாங்கள் யார் என்ன விஷயத்தை செய்கிறோம், என்னத்தை செய்ய முடியும், உங்களுடைய பங்கு என்ன, என்னுடைய பங்கு என்ன என்று ஒரு பொதுவான வரவு கொண்டு வரலாம்.
இல்லை. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு வேணுமென்று நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போறீங்க.
ம்
இந்த அரசியல் தீர்வை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ம்
இந்த அரசியல் தீர்வை இந்த அரசாங்கம் தராட்டி நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுப்பீர்கள்?
ம் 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 அது சரி.
இது சம்பந்தமாக எந்த ஒரு உரையாடலும் கிடையாது.
ம்
தேர்தலுக்கு முதல் மக்களுக்கு என்ன என்று தெரியாமல் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன கலைக்கப்பட்டதுன்னு தெரியாது. இந்த ஆண்டு முடிவுக்குள்ள அரசியல் தீர்வு முன்வைக்கப்படும் என்றார்கள். அது குழந்தை பிள்ளைக்கு கூட தெரிஞ்ச விஷயம் இதுகள் நடக்காது. ஆனால் எப்படி இதுகளை வச்சுக்கொண்டு நீங்கள் மக்களை தொடர்ந்து ஏமாற்றலாம் என்று எனக்கு விளங்குது.
ம் ஓகே, புலிகள் போய் 7 வருஷமாச்சு. அது வரையில புலிகள் பற்றி எந்த கருத்தையும் பேசல டெனீஸ்வரன் இந்த கடந்த காலகட்டத்தில். இப்போ புலிகள் அந்த காலகட்டத்தில் டெனீஸ்வரன் டெலோவை ரெப்ரசன்ட் பண்ணுறார். டெலோவின் தலைமை ஒன்று இருக்குது. இவ்வளவுத்துக்கும் வந்த அப்புறட்டு தலைவர் வந்து பொறுப்பெடுக்க வேணும், தலைவர் வந்து மக்களுக்கு பாதை காட்ட வேணும், தலைவர் வந்து திறந்து வைக்க வேணும் எங்களுடைய வாழ்க்கையை என்று சொல்கிற இந்த விஷயங்கள் இந்த போன அப்போ இந்த 7 வருஷமா இந்த கட்சியின் பங்களிப்பு என்ன?
அப்போ கரவெட்டியில் போய் இவர் பேசி அதில் மக்கள் கலந்து கொண்டா ஸ்ரீசவாரணம் வருவார். அவர் வந்தால் நான் அவர் இந்த பதவியை கொடுப்பேன். இப்படித்தான் ஒவ்வொரு தலைவரும் தங்கள் ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொரு கதையை சொல்லுவீனமா.
நான் கேட்குறேன், இப்போ வார மே மாதம் திரும்பவும் சுரேஷபாவுண்ட நினைவு தினம் நடக்க போகுது. இன்றைக்கு தலைவர் வேறு பேர் பேசப்படுறார். மே மாதம் சுரேஷபாரத்தின் கொலை சம்பந்தமாக என்ன பேச போயினோம், எப்படி பேச போயினோம்? இவர்களுக்கு இல்லை, இவர்கள் இந்த இப்படி கதைக்கிறதுக்கு இவர்கள் இந்த அரசியல் ஆளுமை இல்லையா, அல்லது அரசியலை ஆழமாக புரிஞ்சு கொள்ளவில்லையா, சமூகத்தில் நடந்தது என்னன்றதை யோசிக்காமலே கதைக்கிறோமா, அல்லது சனத்தை கண்டோன்னு இவர்கள் அவ்வளோ பெரும் எங்களோட வாக்காளர்கள் நினைச்சு கொண்டு கதைக்கிறோமா?
இல்லை, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், இதெல்லாம் தெரியாமல் இருக்கட்டும். அடிப்படை நேர்மை இல்லை முதல்ல, அதுதான் இந்த காரணம்.
ம் ம்
இல்லை, நீங்கள் ஒரு பொய்யை சொல்லலாமென்று அதுவும் இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னில் போய் நின்று கொண்டு நீங்கள் பொய்யை சொல்லலாமென்று உங்களுக்கு ஒரு துணிவு வந்துட்டு தானே.
ம் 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 ம்
அந்த துணி அது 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 இது இன்றைக்கு இதை எத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்கணும்? இது கட்சி கேள்விக்குட்படுத்தி இருக்கா?
தமிழ் விடுதலை இயக்கம் கட்சிக்குள்ள உட்படுத்தணும்.
இது என்ன நீங்கள் இதை கேள்விக்குட்படுத்த இல்லைன்னு சொன்னால் டெனீஸ்வரன் இல்லை, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து இதே கருத்தை இன்னொரு கட்சியிலேருந்து வைப்பார்.
ம் ஓகே, அதே கட்சிக்குள்ளேயே வைப்பேன். நான் கேட்கிறேன், இப்போ அண்மை காலமாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதியில் நாங்கள் அவதானித்த விஷயங்களை பார்த்து தொண்டு செய்கிறவர்கள், தொண்டு செய்யும் நிறுவனங்கள் என்று சொல்லப்படுறவர்களை பார்த்தீங்க என்றால் அவர்கள் மக்களுக்கு ஒரு 4 பேருக்கு உதவி செய்வோம். 4 பேருக்கு உதவி செய்கிறது போட்டு கொடுத்து ஒரு 4 விஷயங்களை செய்து போட்டு பெரிய பேனர் ஒன்றை பின்னால் பிடிச்சு கொண்டுட்டு படம் எடுத்து உலகம் எல்லாம் படம் அனுப்பப்படும். இப்படியான ஒரு போலி வேஷம் ஒன்று நடக்குது. எக்கச்சக்கமான ஆட்கள் இரகசியமாகவே விஷயங்களை வெளியில சொல்லாமலே வெளியில செய்கிற விஷயங்கள் வெளியில இன்றைக்கு நாங்கள் கதைச்சது கிடையாது, வெளியில இதை பற்றி பேசினது கிடையாது, இதை பற்றி ஏன் சொல்ல வேணும் என்ற கேள்வி. விடுதலை புலிகள் கூட பல பேர் அமைப்பிட்டிருந்து உதவி பெற்றிருக்கிறோம் இல்லையே, இன்றும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
இல்லை
இப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்படியான அந்த நோக்கத்துக்கும் இப்போ மக்களை கண்டோன்னு தலைவர் வருவார்னு சொல்ற நோக்கத்துக்கும் ஒரு உடன்பாடு ஒன்று இருக்குல்லோ.
இல்லை, இதில் நானும் இந்த உதவி அமைப்பு சம்பந்தமாக காய்ச்சது நல்ல முக்கியமான விஷயம் நினைக்கிறேன்.
ம் ம்
இந்த உதவி அமைப்புகள் அங்கே இயங்கணும், அங்களுக்கு மக்களுக்கு நிறைய தேவை இருக்குது, அதை செய்யணும், அது செய்யப்படணும்.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் மக்கள் தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கும் மாகாண சபைக்கும் அனுப்பினது உதவி அமைப்புகளை நடத்துறதுக்கு அல்ல, சேரிட்டி ரன் பண்ணுறதுக்கு வேற அனுப்பியலை.
ம் ம் ம்
அங்கே ஒரு தரம் இவைக்கு அங்கே வார, அதாவது இந்த மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அங்கே வார நிதி அபிவிருத்தி சம்பந்தமான விஷயங்கள திட்டமிடல், இது சம்பந்தமான விஷயங்களை தான் இவர்கள் மேற்கொள்ளணுமே ஒழிய வெளிநாடுகளில் இருந்து சேர்க்கிற காசை கொண்டே கொடுக்கறதுக்கு இவன் தேவையில்லை.
ம் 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 அது யாரும் ஒத்துக்கொள்ளும்.
இன்றைக்கு நடக்கிற பிரச்சனை என்னென்றால், மாகாண சபை உறுப்பினர்களோ மாகாண அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ தங்களை பெரும்பாலான நேரத்தை வந்து இந்த உதவி இந்த வெளிநாடுகளில் இருந்து சேர்த்து கொண்டு வர காசுகளை அங்கே ஒரு கொடுத்து ஒரு மீட்டிங்கில் போய் கலந்து கொள்றதுல தான் இவன் நேரம் போகுது.
காசு கொண்டே முக்கியமா.
இவன் தாங்கள் போகிற இடங்களுக்கு அங்கே உள்ள அதிகாரிகளையும் வர சொல்றார்கள்.
ம்
அப்போ இப்படியெல்லாம் வர சொல்லிக்குள்ள அங்கே ஒரு அதிகாரி ஒரு வேலை செய்யப்பட வேண்டிய எவ்வளவு நேரம் இழக்கப்படுகிறது.
ம்
நீங்கள் உண்மையிலேயே என்ன வேலை செய்ய வேணுமோ அந்த வேலை எல்லாத்தையும் செய்யாமல் இது ஒரு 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 படம் காட்டுற ஒரு வேலை ஒன்றைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
இதுக்காக உங்களை மக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பல, இதுக்காக உங்களை மாகாண அமைச்சர் ஆக்கல.
சரி,
இவைகிட்ட ஒரு கொள்கை, இந்த அமைச்சர்கள்ட்ட ஒரு கொள்கை திட்டம் இருக்கா? தாங்கள் ஓகே, இவ்வளவு 3 வருடங்கள் முடிந்து விட்டது,
அடுத்த ரெண்டு பேரும் இதை என்ன செய்வோம்?
இந்த 3 வருஷத்துல என்ன செய்தார்கள், அடுத்த 3 வருஷத்துல என்ன சாதிக்க போயிடும்?
ம்
சில சில அதிகாரங்கள் மாகாண சபைக்கு பெரும்பாலும் அதிகாரம் இருக்குது. கல்வியை பொறுத்தவரைக்கும் சுகாதாரம் போன்ற விஷயங்கள்ல மாகாண சபைக்கு முழுமையான அதிகாரம் இருக்குது, அது பயன்படுத்தப்பட்டுதான்.
இது இதர மாகாண சபைகள் செய்திருக்கு, இதர மாகாண சபைகள் செய்திருக்குது.
அது அது என்ன பொறுத்த வரைக்கும் இதில் உண்மையாலே கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையான் ஒரு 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 குழந்தை போராளியாக இருந்து அவர் பிள்ளையாருடைய பல்வேறு நடவடிக்கைகள் மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்கு, மிக கடுமையான விமர்சனம் இருக்கு, மனித உரிமைகள் மீறல்கள் எல்லாம்.
ம் இருக்கும். ம்
ஆனால் தான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அபிவிருத்தி விஷயங்கள்ல ஆள் நிறைய சாதிச்சிருக்குது.
தான் தனித்து நின்று தானே முன் நின்று.
ஏன் உங்களால் ஒரு நீதிபதி முதலமைச்சர், இன்னொரு நீதிபதி அமைச்சர், நீதிபதியாக வர வேண்டியவர் டெனீஸ்வரன் அமைச்சர், ஏன் உங்களால் சாதிக்க முடியுது இல்லை?
ம் ம் பிள்ளையாரோட கன விதமான உதாரணங்கள் இருக்கு. பிள்ளையார்கிட்ட அந்த பர்சனாலிட்டி இருக்குது. அந்த களத்துல நின்று தானும் சிலவரானவர் நின்று வேலை செய்யற விஷயங்கள் இருக்கு.
இல்லை, அவர் இப்போ என்னென்னா நாங்கள் அந்த நான் அந்த பிள்ளையார் முதலமைச்சராக, பிள்ளையார் இல்லை, சந்திரகாந்தன் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவர் ஜனாதிபதிக்கு கை கொடுக்கக்குள்ளே அவர் கை கொடுக்க அவர் அந்த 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 அனுபவமற்ற ஒருவராக இருந்தார்.
ஆம். ம்
அது சம்பந்தமான விமர்சனங்கள் எல்லாம் வந்து, சரி நீங்கள் எல்லாம் படித்து நீதிபதியாக வர கூட வரும் அளவுக்கு தகுதி இருந்தும் நீங்கள் அவர் சாதிச்சதில் ஏதாவது ஒரு பங்கு கூட உங்களால் சாதிக்க முடிஞ்சுதான்?
ம் அது வெளிப்படுத்தணும், வெளியே கொண்டு வாங்க. அது ஓகே. டெனீஸ்வரன் மக்களுக்கு இப்படி கருத்தை சொல்லிக்கல, அங்கே இருந்த மக்களுக்கு, வருங்கால சந்ததிக்கு, அந்த இருந்த குழந்தைகளுக்கு, அதுல இருந்த இளைஞர்களுக்கு, அந்த யுவதிகளுக்கு இந்த கருத்தின் மூலம் இன்டைரக்டா என்னத்தை அவர்கள் புரிஞ்சு கொள்ள போயிடும். இவர்கள் சொல்றது போது அவர்கள் புரிஞ்சு, இந்த தலைவர் பிறந்தனைக்கு நாங்கள் பொறுத்து இருக்க வேணும் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு, தலைவர் வரப்போறார், அது வரையும் நாங்கள் உரிமை பிரச்சனை பற்றி கதைக்க இயலாது, நாங்கள் போராட்டின எங்களுக்கு அபிவிருத்தி பற்றி கதைக்க இயலாது, இவர்கள் அமைச்சர்களாக இருந்துட்டு போனாலும் பரவாயில்லை, நாங்கள் பேசாமல் இருக்க வேணும், தலைவர் வரப்போறார், இப்படியாக இருக்குதா இந்த செய்தி கொடுக்கப்பட்டிருக்குதா அல்லது வேறு ஏதாவது செய்தி கொடுக்க அவர்கள் இதை புரிஞ்சு கொள்கிறார்கள்?
இல்லை அந்த இல்லை நான் நினைக்கிறேன் அந்த அது பிரபாகரனுடைய சொந்த ஊராகவும் இருக்கிறதால அந்த மக்களுக்கு பிரபாகரன் மீது மிகுந்த மரியாதையும் ஒரு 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 பரிவும் நிச்சயமாக இருந்திருக்கும்.
இருக்கும். ம்
அதை வந்து இவர் ஒரு அரசியல் வாக்கு வங்கியாக மாற்ற வலிக்கிறது தான் அந்த பிரச்சனை.
ம் ம்
அதில் நான் நினைக்கல டெனீஸ்வரன் சொன்ன எதையாவது உண்ட மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களான்னு எனக்கு தெரியாது.
ம்
டெனீஸ்வரன் நினைக்கிற அளவுக்கு அந்த மக்கள் முட்டாள்களா என்று நான் நினைக்கல.
ம்.
அவர்களும் உணர்வு ரீதியாக ஓரளவுக்கு அறிஞ்சிருப்பார்கள் என்ன நடந்தது.
அப்ப அவர்கள் விசில் அடிக்கிறது இவருக்கு நக்கல் அடிக்க அடிக்கிறார்களா அல்லது ஏற்றுக்கொள்ள அடிக்கிறார்?
இல்லை அப்படி ஒரு அந்த மக்கள்கிட்ட ஒரு உணர்வு ரீதியான பலவீனங்கள் இருக்குன்னு தானே ஆக்கள்கிட்ட சொல்லுவாங்களே, emotional idiot and sentimental fools.
ம் ம் ம்.
அந்த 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 கணப்பொழுதுல அந்த அது அப்படித்தான் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இவர் இப்படியான இந்த
இதில் நாங்கள் ஒன்றையும் கவனிக்கணும் என்றால், இப்போ டெனீஸ்வரன் மட்டுமல்ல, அங்கே உள்ள 4 அமைச்சர்களும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி கிட்டத்தட்ட இதே பாணியிலான விஷயங்களை தான் செய்ய பார்க்கணும் பெரும்பாலும்.
பாணியிலான இதே கேரக்டரை தான் வெளிப்படுத்துகிறார். ஓகே, இப்படியான அமைச்சர்கள் இப்படியான விஷயங்களை பேசுறது, இப்படியான முதன்மை உறுப்பினர்கள் தலைமை உறுப்பினர்கள் இப்படியான விஷயங்களை பேசும்போது, இப்படியான அப்ரோச்சுகளை செய்யும் போது வடக்கில் இருக்கிற மீடியாக்கள் பொறுப்பு என்ன?
இல்லை, அது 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 அதுதான் மிக பலவீனமான நிலை தமிழ் மக்களுக்கு.
ம்
இன்றைக்கு வடக்கில் ஒரு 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 சிறந்த ஒரு மீடியா, ஒரு ஊடகம் இருக்குமாக இருந்திருந்தால் இவர்களை கேள்விக்குட்படுத்தி இருக்கலாம்.
ம் ம் ம்
இன்றைக்கு பெரும்பாலும் இந்த வெகுஜன ஊடகங்கள், பத்திரிகையும் சரி வானொலியும் சரி தொலைக்காட்சிகளும் சரி, இந்த விஷயங்களை கேள்விக்குட்படுத்துகிறார்கள் இல்லை. இந்த கேள்விக்குட்படுத்ததால தான் மகேஸ்வரி கணேஷ், மகேஸ்வரி வேலாயுதத்துடைய சகோதரன், அது அந்த கொலை பற்றி காய்க்கிறதும், சசிகலா மன்னிக்கணும், விஜயகலா தன்னுடைய கணவனுடைய கொலை பற்றி முரண்பட்ட தகவல்களை சொல்றதும், டெனீஸ்வரனுடைய இந்த முரண்பட்ட கருத்துக்களும் யாரும் என்னவும் சொல்லலாம் என்றாலும் என்ன, ஊடகங்கள் தான் அந்த மக்களின் காவலாளிகள்.
ம் ம். விஜயகலா சொல்றதும், ம் ம்
அந்த ஊடகங்கள் உறங்குகிறதால அல்லது தங்களோட கடமையை சரியாக செய்யறதால இவர்கள் சுதந்திரமாக மக்களை ஏமாற்றலாம் என்று நினைக்கின்றார்கள்.
ம் கடமையை சரியா செய்ய இல்லையோ அவர்களும் இந்த அரசியல்வாதிகள் இந்த மென்டாலிட்டியில அரசியலுக்கு முரணாகவும் சமூகத்துக்கு முரணாகவும் அரசியல் எதிர்கால தேவைகளுக்கு முரணாகவும் இயங்குகிறார்களா? ஏன்னா அவர்கள் அமைச்சர்கள் மற்றவர்களுடைய குறைபாடுகள் பிள்ளைகள் தவறுகளையும் கதைக்கல தானே.
இல்லை, இப்போ என்ன அங்கே ஒரு உள்ள ஊடகங்களில் உள்ள பெரிய சிக்கல் என்ன, அங்கே உள்ள ஊடகங்கள் பெரும்பாலும் கட்சி அல்ல அரசியல் கட்சி சார்ந்த அரசியல் அமைப்பு சார்ந்து தான் இயங்குகின்றன.
ம்
இப்போ உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அது பெரும்பாலும் சரவணபவனுடைய
ம்
தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரு ஊடகமாக இருக்குது.
ம்
இங்கே அடுத்த பத்திரிகை வலம்புரி பெரும்பாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஒரு அரசியல் பிரதிநிதித்துவத்தை செய்கிற ஒரு ஊடகமாக இருக்குது.
ம்
அப்படி இருக்கிறதால அங்கே ஒரு சுயாதீன ஊடகம் ஒன்றுக்கான தேவை ஒன்று அங்கே இருக்குது.
ம்
அது அது இல்லை, அந்த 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 வெற்றிடம் காணப்படுகிறது என்று காணப்படுகிறது.
ஒன்று எப்பவும் இருக்குது என்ன? அமைச்சர் டெனீஸ்வரன் இந்த கருத்து பற்றி தமிழீழ விடுதலை இயக்கத்தின் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தோழர்கள் பல பேரோட கதை கேட்கல. பல பேர்ட்ட கருத்து அமைச்சர் டெனீஸ்வரன் இப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கக்கூடாது, இப்படியான கருத்தை சொல்லி இப்படி டெலோ கட்சியினையும் கட்சியை பற்றியும் கட்சிக்குள்ளிருப்பவர்கள் பற்றியும் கட்சியின் நிலைப்பாடுகள் பற்றியும் விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட டெலோ சபாரத்னம் சத்தியம் இவர்கள் எல்லாத்தையும் ஒரு குழப்பமான நிலைமைக்கு உள்ளாக்குறார் என்றும் இவர் ஒரு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஒரு சரியான ரெப்ரசன்டேட்டிவாக இயங்கவில்லை என்றும் இந்த கருத்து பெரும்பாலும் எல்லா இடமும் இருக்குது. அநேகமாக டெலிஃபோன் கன்வர்சேஷன்களில்.
ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, தமிழீழ விடுதலை இயக்கத்துடைய பிரதிநிதியாக யார் இருக்கிறார்கள் என்றது எனக்கு தெரியாது. அதில் அது கட்சி தலைமை இருக்குதா, அல்ல கட்சி தலைமை தனக்கு ஒரு கொள்கையை வெளியில் வச்சிருக்குதா, அல்லது மற்ற உறுப்பினர்கள் சிவாஜிலிங்கம் சில நடவடிக்கைகள், சிவாஜிலிங்கம் தனிப்பட்ட முறையில் சில நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார், இவர் இப்படி செய்கிறார்.
ம் ம் ம்
இப்போ என்ன இந்த கட்சி வந்து தனக்கென்ற ஒரு அரசியல் கொள்கையை வெளிப்படுத்தி அந்த கொள்கைக்காக இவர்கள் நிற்கிறார்களா?
ம் இல்லை, அது அமைப்பாகவும் வேண்டும், அமைப்பும் மற்றது அந்த கட்சி கொள்கையும் ரெண்டும் வெளிப்படுத்தப்பட வேணும்.
கொள்கையும் இருக்க வேண்டும்.
அந்த ரெண்டும் வெளிப்படுத்தப்படாமல்
அந்த அரசியல் தளம் இல்லாமல் செய்யும் பொழுது நீங்கள் யாரும் எங்கேயும் நிற்கலாம் என்ற.
இல்லை. அங்கே தமிழ் விடுதலை இயக்கத்தை பொறுத்தமட்டில் ஒரு கட்சியாகவும் இருக்குது, கட்சிக்குரிய ஒரு முனைப்பையும் எடுத்துக்கொண்டிருக்குது, அதே நேரம் பழைய இயக்கத்துக்கான அந்த பண்பையும் வச்சிருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையிலான ஒரு ஸ்ட்ரகிளும் இருக்குது, ஒன்று ஒன்று ஜம்ப் பண்ணி கொண்டு இருக்குது. அந்த அந்த ஆக்களுடைய பேச்சுக்கள், கருத்துக்கள், அவர்களுடைய பண்புகள், அவர்களோட கதை கேட்கல சிம்பிளாக விளங்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில ரெண்டு ஊசல் ஆடிக்கொண்டிருக்கிறார். இன்னும் அந்த சரியான கட்சிக்கான அரசியலையும் அந்த கட்சிக்கான இயக்கத்தையும் திரட்டுறதுக்கு அவர்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு ஆள் அது முயற்சியே வரையில்லை.
இல்லை, முதல்ல அது எந்த அரசியல் கட்சியாக இருக்கலாம், டெலோவாக இருக்கலாம், புளோட்டாக இருக்கலாம், எந்த அரசியல் முதல்ல மக்களுக்கு நேர்மையாக இருப்போம் என்று சொல்லி இவர்கள் நடக்கணும்.
ம் ம்
அந்த அந்த அடிப்படை நேர்மை இல்லை என்று சொன்னார், அந்த அடிப்படை நேர்மை இல்லை என்று சொன்னால் நீங்கள் உண்மையாக அங்கே அரசியல் செய்கிறதுக்கான அந்த தகுதி உங்களுக்கு இழக்கிறீங்க நீங்கள்.
ம் நான் நினைக்கிறேன் ஜெயபாலன் இந்த கருத்தோட நாங்கள் இந்த கருத்து களத்து நிகழ்ச்சியை தொடர்ந்து நிறைவு செய்கிறோம். நன்றி ஜெயபால்.
நன்றி, நன்றி.
நன்றி.